தமிழிசை கட்சி எட்டு எம்பி இருக்கு எதிர்பார்க்கல கூட்டுக்களை வரவிடமாட்டேன் நீங்கள் அவரோட போய் சேரலாம் என்ன பேசிஸ் இல்ல சேர்ல தான் கடந்த தேர்தல்ல எட்டு ஆசனத்தை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் இப்போ இருக்கிற கரண்ட் என்பிபி அரசு இந்த அச்சம்தான்

அரசாங்கத்தோட செயல்பட்டாரன்றது உண்மை சாணக்கியனும் மைந்தாவோட இருந்துதான் இப்ப தமிழரசு கட்சிக்கு வந்திருக்கு தமிழரசு கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனை தீரணும் என்றால் வீரன் வெளியேறணும் அப்படி வெளியேறினால் அவரை உள்வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்ல இல்ல அது லீடர்ஷிப்பை எதிர்பார்த்து தான் அங்க கிடைக்காம தான் வெளியேறேன் அப்படி கொத்தவர் இதுக்கு டிடிஎன்ஏகளை வந்தா வணக்கம் நண்பர்களே மற்றொரு கலந்துரையாடலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்று கலந்துரையாடல்கள் வந்திருப்பவர் தற்பொழுது உள்ள உள்ளூராட்சி சபைகள் மற்றும் வரல் செலவு திட்டம் தொடர்பான விட தொடர்பாக கலைக்கப்படுகிறோம் உங்களுக்கு மிகவும் அறிமுகமான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பிரித்தானிய கிளையின் செயற்பாட்டாளர் பொறுப்பாளர் சாம் சம்பந்தன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் உள்ளூர் உள்ளூராட்சி தேர்தல் வருகிறது அது அறிவிக்கப்பட்டவுடன் ஒரு புதிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒன்பது கட்சிகள் போன்ற கூட்டணி அதன் உருவாக்கத்திலேயே சில தடங்கல்கள் ஏற்படுவதாக அறிகிறோம் அது சம்பந்தமாக அது ஒன்பது கட்சி கூட்டணியாகவே இருக்குதா அல்லது

அங்கனேசன் தரப்பு எல்லாரோட கதைச்ச தான் அந்த நேரம் அந்த தேர்தல் காலத்திலே அவர்கள் அந்த கூட்டுக்குள்ள வேற இல்ல அதனால அப்ப அதுக்கு பிறகு தொடர்ச்சியான ஐக்கியத்தை போகணும் என்றதுல எங்களை பொறுத்தளவுல இன பிரச்சனை தீர் மட்டும் ஒரு தமிழ் தரப்பு வந்து ஒரு ஐக்கியமா அணுகணும் என்றதான் எங்கட அணுகுமுறை இதுல மற்ற வழியில இருக்கிற தரப்பு அதோட கதைச்சதுல அதுல முதல் அங்கரநேசன் மற்றது சந்திரகுமார் தரப்பு மற்றது மணிவண்ணன் தரப்பு விக்னேஸ்வரன் மக்கள் கூட்டணி ஜனநாயக தமிழரசு கட்சி என்ற அந்த தவராஜா சரணபான் தலைமையிலான அப்ப இவர்களோட நாங்கள் கதைச்ச கதைச்சது கதைச்சது அவர்கள் முதல் கூட்டத்துல எல்லாரும் வந்தது பிறகாக இப்ப ஐங்கிரநேசன் மாத்திரம் தான் இந்த கூட்டத்துல வேற இல்ல நான் நினைக்கிறேன் சந்திரம் மேல் வந்த ஏதோ காரணம் சொன்னதால அறிஞர் ஆனா அது தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இயக்கமாட்டேன் அது பதிவு செய்யப்பட இல்ல அவருக்கு அதுக்கு வழியால ஒரு கட்டமைப்பு இல்ல அந்த கட்சி யாழ் மாவட்டத்திலேயே நல்லூரை விட வழியா கட்டமைப்பு இல்ல இப்ப உங்களுடைய இந்த இந்த கூட்டமைப்பு இன்னும் ஒரு பொதுவான பேர் நக்கீர் நினைக்கிறேன் நீங்க அப்படியா இல்ல இல்ல அது டிடிஎன் தான் இருக்குது இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளூராட்சி சபையில நீங்கள் என்ன பெயர்களை நீங்கள் மாத்தினாலும் நீங்கள் ஒரு பதவி செய்யப்பட்ட கட்சியில நீங்கள் கொண்ட கட்டுப்பணத்தை செலுத்தலாம் அல்லது நீங்க சுயேட்ச குழுவா போகணும் சில கொண்ட ஒரு வலிச்ச ஒரு தனி சின்னம் இருக்கு அது மாதிரி இபிஆர் அளவுக்கும் ஒரு தனி சின்னம் இருக்கு பிளாட்டுக்கும் தனி சின்னம் இருக்கு மற்றவர்களோட தரம் பதவி செய்யாத படையே அவை கண்ட ஒரு சின்னங்கள் இல்ல அப்ப எல்லாரும் ஏகமனதை ஏற்றுக்கொண்டது இந்த சங்க சின்னம் அப்ப இந்த சங்க சின்னம் வந்து நாங்கள் ஜனநாயகத்தை முந்தி குத்துவிளக்க இருந்தது நாங்கள் இந்த கடந்த தேர்தலில் சங்க சின்னமே மாத்தப்பட்டு இப்ப காலத்துல இந்த சங்க சின்னம் கலவாழப்பட்டு இத பாதிக்க கூடாது என்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது நிலாந்தன் போன்றவர்கள் அதுல இருந்தே இல்லை இது நாங்கள் ஏற்கனவே ஏற்கனவே இதுக்கு பல விளக்கம் கொடுத்துட்டோம் என்றால் இந்த சங்கு சின்னம் ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லாத இதை நாங்கள் எடுக்காட்டி அது சிங்கள கட்சியும் எடுக்கலாம் தமிழ் கட்சியிலும் எடுக்கலாம் ஏறம் எடுக்கலாம் அது எங்களுக்கு எகேன்ஸாய பாவிக்கப்படலாம் அவர்களுக்கு அங்க தேர்தல் நடைமுறை சட்டங்கள் விளங்குவோம் சும்மா வழியில இருந்தோம் சங்கு சின்னம் வந்து அப்படி என்றா இவர்கள் இன்னொரு கட்சியில அந்த சங்கு சின்னத்தை பதிவு செய்து அதை முடக்கி வச்சிருந்தா எங்களுக்கு அதுல ஆட்சேபம் இல்ல சின்னம் உண்டு ஒரு கட்சியாலும் ரெஜிஸ்டர் பண்ணப்படாமல் இருந்து என்றால் இப்ப உள்ளூராட்சி சபை வரைக்குல வேற ஒரு கட்சி அந்த சங்க சங்க கேட்டால் தேர்தல் ஆணையாளர் கொடுத்துருவார் நிச்சயமாக தமிழ் மக்கள் வந்து ஒற்றுமையா வலியுறுத்துறார்கள் என்பது உண்மைதான் ஆனால் இந்த ஒற்றுமையை நோக்கி தேர்தல் காலங்கள்ல மட்டும் கூட்டி சேர்வது அவ்வளவு தூரம் ஆரோக்கியமா இல்ல இல்ல தேர்தல் இப்போ எங்களை பொறுத்தளவில் நாங்கள் தொடர்ச்சியாக கதை சொன்னிருக்கிறோம் தானே நாங்கள் இல்ல நாங்கள் தேர்தல் காலத்துக்கு இல்ல தேர்தல் இல்லாத காலத்திலே நாங்கள் அக்கியத கதைச்சு தான் இந்த டிடிஎன்ஏ உருவாக்கி வச்சுக்கிட்டோம் இந்த தேர்தலுக்காக டிடிஎன்ஏ உருவாக்கப்படையில் ஹெலோ நீங்க என்றால் அந்த ஆயுத போராட்ட காலத்துல இஎன்எல் கொண்டு ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கும் அதுக்கு பிறகு நாங்கள் இந்த டிஎன்ஏ டைம்ல அறிவிக்கப்பட்ட உள்ளாட்சியர்கள் எங்களுக்கு தமிழசை கட்சி முறையில் சில கருத்து நண்பர்கள் வந்து நாங்கள் இந்த கூட்டிலிருந்து இருந்து வெளியேற வேண்டி வந்தோம் டிஎன்ஏ நாங்கள் நன்றி அந்த இதுல சர்ச்சையிலான் அப்புறம் இந்த டி டிஎன்ஏ பதவி செய்து நாங்கள் பிளாட் இபிஆர் எல்லாம் மற்ற சேர்த்து கொண்டு உருவாக்கப்பட்டு அப்ப தேர்தலுக்கா ஆண்டு இல்ல அரசியல் வேணும் நாங்கள் அரசு தரப்போட கதை கேட்கல நாங்கள் எல்லாம் ஒரு தரப்புல இருக்கணும் இப்ப கஜேந்திர மேரங்களை கலப்பு கொடுத்தார் இந்த புதிய அரசியல் தீர்ப்பான் வைக்கல அப்ப செல்ல மனைக்கலாம் கலந்து கொண்டு அதுல பொறுத்தவரை நாங்கள் இந்த இதோட லிமிட் பண்ணல நாங்கள் கஜேந்திர மேரம் இதுக்குல வரத்தாமும் தமிழரசு கட்சியும் வரப்போனும் அப்ப எல்லாரையும் தான் நாங்கள் நாங்கள் தனியா இந்த இவ்வளவு பேர் தான் இல்ல நாங்கள் அது எல்லாரோடய தான் கலைச்சு கொண்டு இருக்கோம் இப்ப தமிழரசு கட்சியும் கலப்பு விட்டு கொடுத்திருக்கு அவர்களோட கலப்பு அவை என்ன நடந்தது இப்ப தமிழரசு கட்சி

இந்த கூட்டோட இருக்க தெரியாமல் சில கடிதங்களை அனுப்பினா அது அது எங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு ஏற்படும் அப்படியான இதுகளை நாங்கள் கூட்டு எங்களுக்கு பிரச்சனை முக்கியமான பொலிட்டிக்கல் முடிவுகள் இப்ப நாளைக்கு ஒரு அரசியல் தீர்வன் இருக்கல இப்ப நாங்கள் கஜேந்திர மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து தான் பொலிட்டிக்கல் சொல்யூஷனை வைக்கணும் அரசு திறப்பு அது எவ்வளவு தூரம் சாத்தியமும் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ தமிழரசு கட்சி வந்து மிகப்பலமான கட்சியா இருக்குது அப்ப அவர்கள் வந்து பழைய ஆட்கள் மூன்று பேரை மீண்டும் அழைத்தார் இந்த கை கூட்டு கூட்டு இல்ல இல்ல நாங்கள் கஜேந்திர நாங்கள் அவரோட தமிழசி கட்சியோட கதைப்போம் என்ன மாதிரியா என்ன மாதிரியான கூட்டுக்களை நாங்கள் வரப்போறோம் இப்ப இரண்டாம் தினம் தான் அழைப்பு கொடுத்திருக்கிறார் தலைவர் இப்ப பொது தலைவரை திவு செய்யப்பட்ட சிவஞ்சான மைய அவர்கள் அப்ப அதுக்குரிய பதில செல்வமடைக்கலாம் வழங்குவேன் பெங்களத்துக்கு நா எதிர ஆனா என்ன மாதிரியான சுமந்திரன்னு சொன்ன ஒரு பேட்டியை பார்த்தோம் தனித்தனிய கேட்டுட்டு நாங்கள் எல்லாரும் உண்டா ஜாயின் பண்றது நாங்க இந்த பேச்சுவார்த்தை மேசையில நீ கதை கதை கேட்கலாம் தெரியும் என்னென்ன என்ன கண்டிஷன் வைக்கணும் நாங்க என்ன தேர் பார்க்கிறோம் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் இந்த இந்த ஜனநாயக ஒரு ஒரு ஜாப் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது அது அப்படி இந்த எல்லா கட்சிகளுக்கும் உரிய உரிமைகள் அந்த இஷ்யூ நாங்கள் காங்கிரஸ் கட்சியோட பேப்போம் இப்ப அவர்கள் பலமா இருக்கிறாங்கன்றா நாங்க ஜன அந்த உரிமைகளை நாங்கள் மதிக்கிறோம் ஜனநாயக மக்கள் வழங்கின தீர்ப்பு அவர்கள் ஆசனம் இருக்குது அந்த ஜனநாயக அந்த அரசியல் உயரங்களோ எங்கள் எங்களுக்கு எங்கட அரசியல் உயரம் தெரியும் அதை தமிழ் மக்கள் நிலைமை என்ன அதான் இங்க முக்கியம் ராஜேந்திரகுமாரோட ஊராட்சி தேர்தல் வர முதலே உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டு நடந்தது அது அதுக்கு என்ன நடந்தது பிறகு இல்ல கழிச்சு அரசியல் ஜாப்பு வரக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு இல்ல அரசியல் ஜாப்பு அப்படி பாலிமென்ட்ல வரையில செல்வமடைகள் எல்லா மலைய எல்லா தமிழ் பேசும் இருக்கிற நாங்கள் பாலிமென்ட்லயாவது ஒருமித்த குரல்ல ஏன் ஏன்னு நாங்கள் அரசியல் ஜியாப் ஒன்று இல்ல நாங்கள் நிச்சயமா தமிழ் மக்கள் பெயர வச்ச அந்த தீர்வு திட்டம் அதோட நாங்கள் இந்த டிடிஎன்ஏல இருக்கிற கட்சிகள் மற்ற வெளியில இருக்கிற

புதிய அரசியல் யாப் கொண்டு வரக்கூடிய சாத்திய கூறுகள் அங்க இப்போதை இல்லை அங்கு இதுல வெளியே கவனமாயிருக்க வந்து மாகாண சபையை எடுக்கிறதா இந்த ஐக்கியம் என்றதுக்கு பின்னால உண்மையிலே கருத்து உள்க ரீதியான பெரிய வேறுபாடுகளும் கட்சிகளுக்கு இடையில இல்லை ஆனா கட்சிகள் ஐக்கியமாகவும் வர தயாராக இல்லை

இப்ப நாங்கள் அஞ்சு ஒன்பது கட்சி அங்க கஜாந்திரமே வந்தால் பத்து கட்சி அன்றைக்கல அவர்கள் மெம்பர்ஸ் வந்து தேவையில்லாமல் நாங்கள் குடுக்கலாம் அவர்கள் எங்களை விட்டு போடினா இங்க இந்த இதான் அந்த பிரச்சனை அந்த கட்சிகள் யார் முதன்மைப்படுத்துறது படுத்துறது தமிழிசை கட்சி எட்டு எம்பி இருக்குற நேரத்துல நீங்கள் அவர்களை எதிர்பார்க்கலாத இந்த கூட்டுக்குள்ள வருவினா நீங்கள் அவரோட போய் சேரலாம் இல்ல அழைப்பு விடுத்தா என்ன என்ன பேசிஸ் இல்ல சேர்ல இப்ப வெங்களை இல்லை ஆசனம் எடுக்கணும்ன்றது இல்லை எங்களுக்கு முக்கியம் இல்லை கொல்ல வேறுபாடு இல்லதான் கொள்ள வேறுபாடுக்குல இப்ப இந்த முந்தி நாங்கள் டிஎன்ஏ இருக்கல என்ன பிரச்சனைகள் வந்தது அந்த இஷ்யூல கிளாரிஃபை பண்ணப்படும் அதாவது என்னென்றால் மதிக்கிற எங்களை மதிக்கணும்ன்றது இப்ப எங்களுக்கு சுமந்திரன் தலைமை தாங்கிறதோ ஸ்ரீதரன் தலைமை தாங்கிறதோ கஜேந்திரமா தலைமை தாங்கிறதோ செல்வப்புறத்துல பிரச்சனை இல்லை ஆனா நாளைக்கு ஒரு ஜிஎன்எச்ஆர்ல ஒரு தீர்மானம் அல்லது நாளைக்கு பாலிமெண்ட்ல அரசியல் தீர்வு சம்பந்தமான தீர்மானம் வரைய அதுகள் வந்து ஒரு கூட்டு முடிவா எடுக்கப்படணும் மற்றது நாங்கள் ஒரு எம்பிசிஎல் போயிக்கல நாங்கள் அது ஒரு மற்ற பங்காளி கட்சிகள் இருந்து ஒன்று ரெண்டு பேரை கொண்டு போனா தான் அப்ப அப்பா நாங்களுக்கு தெரியும் இப்ப நீங்க எங்களோட நாங்கள் கழிச்சி கொண்டு வந்து இப்ப சரி நாங்கள் எம்பி இருக்குதுன்னுட்டு நாங்கள் போய் ஜூன் தனி ஒரு கடிதத்தை நாங்கள் தான் டிடிஎன்ஏண்ட முடிவு வந்து நாங்கள் கொடுக்கறத வந்தா பங்காளி கட்சிகள் எங்கே இதுக்கு நாங்கள ஒத்துக்கொண்டு அப்ப இந்த முரண்பாடுகளும் சம்பந்த காலத்துல இருந்து எங்களுக்கு வந்தது என்னென்னா நாங்கள ஒரு ஜூஎன் தீர்மானத்துல நாங்கள் சொன்ன கருத்துக்கள் உள்வாங்கப்படுதோம் அப்ப அந்த நீங்க லெட்டர்கள் இறப்பில் நீங்க எங்களுக்கு காட்டுறீங்களா இப்ப நாங்கள் கையெழுத்து வைக்கிறோம் இப்ப சம்பந்தரையா சொல்லுவார் டிஎன்ஏண்ட லீடர் நான் கையெழுத்து வச்சு நான் அனுப்பி இருக்கிறேன் அப்ப எங்கட இதுகள் உள்ளடக்கப்பட்டிருக்க அந்த அதுல இதுகளை நாங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறோமோ என்றைக்குல அப்ப அது மேட்டது இந்த இதுல சில எம்பிசிகளை சந்திக்க நாங்கள் கூட தனியை சந்திக்க வழி கிடைக்கலாம் எங்களுக்கு இந்த டிஎன்ஏ சார்பில் அவர்கள் இப்படி சொல்றாங்க நீங்கள் இன்னைக்கு இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் வியூ சொல்றீங்களா இன்றைக்கு நாங்கள் பிரிட்டிஷ் எம்பிசி யூஎஸ் எம்பிசி தனியை சந்திக்க வழி கிடைக்கலாம் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள் வர வழி கிட்டு கொஞ்சம் வழிபடியாக கதைச்சா கிட்டத்தட்ட சுமந்திரன் இதுக்குள்ள ஒரு பிளே பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படியா சுமந்திரன் வந்து அவர் தந்தை ஆளுமையை அங்க தமிழசி கட்சிக்குள்ள நீங்க ஓப்பனா கேட்டீங்கண்டா கட்சி இதுல எல்லாம் கலைக்க விரும்பல நீங்க கேட்டபடியா வன்னியருக்கு முன்னம் மாநாட்டு வீரன் எதிர்க்க பேர் இது செய்து அவரை தலைவரா நமினேட் பண்ணியும் அவரால அந்த கட்சியின் தலைமையை எடுக்கக்கூடிய ஆளுமையை அவர் காட்டு சுமந்திரன் சரியோ புலியோ அவர் அந்த இதை ஆளுமையை அந்த கட்சியில எம்பியும் தோத்தும் அவர் அந்த செங்கிப்பியா வந்து அப்ப அந்த அந்த ஆளுநையே நாங்கள் இல்லையா எங்களை தான் இப்ப சுமந்திரனோ கஜேந்திர ஒரு பொலிட்டல் நாளைக்கு ஒரு அரசியல் சாசனம் வரைக்கல இல்ல நாங்களோட அரசியல் தீர்வு சம்பந்தமா கதைக்கு போயிக்கல எங்களை சுமந்திரனம் இருக்கத்தான் தான் கஜேந்திர மேடம் அப்படி நாங்கள் தவராஜான அனுபவம் உங்களுக்கு தெரியும் நாங்கள திம்பு பேச்சு வார்த்தை நாங்கள் சத்யந்திர சத்யேந்திரா டேலோட மெம்பர் இல்லை நாங்கள் சத்யேந்திராவை ஏன் கொண்டு சத்யேந்திரா இந்த இதை பற்றின ஒரு அனுபவம் இருந்தது அவர்கள் வந்து எங்கட இனத்தின் வயசா இருக்கும் அதுதான் முக்கியம் சக்திகளுடைய ஆளுமை வந்து நிறைய தாக்கம் செலுத்துது அதாவது இந்த தேர்தல்கள்ல வடக்கு கிழக்கில் வாழ்ற மக்கள் வாக்களித்தாலும் புலம்பெயர்ந்து வாழ்கிறவர்கள் நியாயமான ஆதிக்கத்தை செலுத்துகிறார்கள் அந்த பின்னணியில தான் எதிரான எதிர்ப்பலை ஒன்றும் மிக கடுமையாக இருக்குது இப்ப வெளியில போனதுக்கு பின்னாலும் அல்லது மணிவண்ணன் இதற்குள்ள இணையறதுக்கு தடையா இருக்கிறதுக்கு பின்னாலும் புலம்பெயர் சக்திகள் இருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது அவர்களுக்கு நிதி வழங்குகிறவர்கள் தான் இதை நினைக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள் அமைப்புகள் மணிவண்டனோ புலம்பெயர் அமைப்புகள் இவர்கள் தான் அவர்களுக்கு ஒழுங்கப்படுத்தணும் இந்தியா டூ தௌசண்ட் நைன்ல இருந்த நிலைமை என்ன அது அங்கே ஒரு ஒரு நிலக்காட்டுப்பாடு இருந்தது அந்த ஒரு இன்னொரு ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு இருந்தது இன்றைக்கு இன்றைக்கு எங்ககிட்ட என்ன ஒரு ட்ரம் காட் இருக்குது நாங்க இந்த அரசை ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கறோம் இன்றைக்கு கடந்த தேர்தல் எட்டு ஆசனத்தை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் இப்ப இருக்கிற கரண்ட் காரணி அரசு அப்ப ஒரு சர்வதேச அரங்கு இல்ல அவர்கள் சொல்லெல்லாம் எங்களுக்கு வரவாசி ஆதரவு வடகிழக்குல இருந்து வந்திருக்குது விலங்குகள் இன்றைக்கு இந்த இன்றையா இன்றைய நிலவரம் இல்ல இன்றைய இன்றைய கிரவுண்ட் சுச்சுவேஷன் இந்த அச்சம் தமிழ் கட்சிகளை ஐக்கியப்பட வைக்கிதான் இதில் டெம்பி எடுக்க போறார்கள் தெரியாது முன்னே நாங்கள் ஐக்கியமா வரணும் தான் எல்லாரோடையும் கலைச்சு கொண்டிருந்தது இப்போ எல்லாரும் விட்டு விட்டுட்டு கடைசி நேரத்துல மணிவண்ணன் தரப்பு எல்லாரும் போய் கடைசியா இருந்தே அவர்கள் உண்டு இன்றைக்கு அவர்கள் ஐக்கியமா இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த மூன்று எம்பி யாழ்ப்பாணத்துல போயிருக்கா இன்றைக்கு எங்களுக்கு ஒன்று வந்து எல்லாம் இந்த மாறு வீதாசாரத்தில் எல்லாம் மாறுபட்டு பேலன்ஸ் ஒரு எம்பி போறாரோ இல்லையோ குறைஞ்சபட்சம் நீங்கள் அர்ஜுனாண்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை எடுத்திருக்கலாமா இல்ல இல்ல அதான் என்னன்னா அந்த ஓட் வந்து கூடி குறையக்குள்ள என்பிபிக்கு ஒரு ஆசனமும் குறைஞ்சிருக்கு அப்ப இந்த விதாசா தெரியல அதான் சில உள்ள ஓட்டே சில உள்ள ஒரு எம்பிஐ கூட்டி அங்கால ஒரு எம்பியை குறைஞ்சி விட்டு இதெல்லாம் தவற விட்டது அவையில்தான் நாங்கள் லக்கியமா தான் தான் இன்றைக்கும் இருக்கிறோம்

நாங்களே உள்ள காலம் தேர்தலை பேஸ் பண்ணிக்கணும் எண்பதுல இருந்து நாங்க தேர்தலை பேஸ் பண்ணி வரோம் எங்களுக்கு இந்த தேர்தல் அனுபவம்ன்றது எங்களுக்கு இருக்குது இங்க என்ன மாதிரியான ஒரு அமைப்பை வச்சால் இங்க என்ன மாதிரியான கூட்டு வச்சால் இந்த மாதிரியான இதுகள் வருமென்றது அந்த அந்த இது எங்கள்கிட்ட எங்களுக்கு இருக்குது அதுக்காக தான் நாங்களும் இந்த அக்கியத்தை வச்சுக்கணும் விதச தேர்தல இந்த கூட்டு முக்கிய தேசிய மக்கள் சக்தியுடைய அலை தொடர்ந்தும் தெங்கள்சிழமக்கா வடக்கிழக்கில கூடுதலாக அடிக்கிறதாகத்தான் கணிக்கப்படும் அதை நோக்கி தான் தமிழரசு கட்சி உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கோன்னு நினைக்கிறீங்களோ தமிழசு கட்சி இந்த கடந்த தேர்தலில் ஒன்று இருந்தாலும் இந்த உள்கட்சி பிரச்சனை என்னும் அதை தீர்ந்தவர் தீர்க்கப்படலை அவர்களுக்கு இருக்கிற மெம்பர்ஸ் வந்து இப்ப நாங்கள் இந்த ஜனநாயக தமிழர் கட்சியின் இந்த அணி இதுக்குள்ள வரைகில்ல அவர்களும் இஞ்சால வந்தால் அவர்களுக்கு ஜால் மாவட்டத்தில் அது பெரிய பாதிப்பை கொடுக்கலாம் அப்போ அதை ப்ளப் பண்ண வேண்டிய தேவையும் இருக்குது இப்போ என்பிபியின் எலை மாற்றுன வண்டியில இந்த இந்த உள் பிரச்சனைகள் இருக்குது நான் நானக்கணன் களிநோச்சிலையும் சுயேச்சைக்குழு எல்லாம் மங்களுக்கு இப்ப அப்படியான தவறுகளும் வந்து இருக்கு கண்டிப்பா என்னென்ன இன்னொரு பிரச்சனை இருக்கு கடந்த காலங்கள்ல அரசாங்கம் சுயேட்சை குழுக்களை இறக்கி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிளவடை செய்த குற்றச்சாட்டு இருந்தது போமோ ஆனால் கடந்த பொது தேர்தல் தமிழ் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களை பயன்படுத்தி வாக்குகளை சில உடைத்திருக்கிறார்கள் தகவல் உறுதிப்படுத்தக்கூடியது இல்லை ஆனால் அப்படியான பல சுயேட்சை குழுக்கள் யாழ்ப்பாணத்து ஜாழ் மாவட்டத்துல பல குழு ரக்கப்பட்டது பவனியால் ரக்கப்பட்டது வெதிகளுடன் ரக்கப்பட்டது அது அந்த தகவல் எங்களுக்கு கிடைச்சது இப்பவும் இப்ப குழு இப்ப அர்ச்சனா தலைமையில ஒரு சுயேச்சை குழு யாழ் மாவட்டம் உள்ள போடப்பட இருக்கிறது சாவச்சேரி தொகுதியில அருந்தோபாலன் தலைமையில இன்னொரு சுயேட்சை குழு போடப்படுறதா எல்லாமே எல்லாம் ஒரு செய்திகள் வந்து இருக்கு அரசாங்கம் இப்ப சுயேட்சை குழுக்களை போடுறோம் தமிழ் தரப்பு தான் சுயேட்சை குழுக்களை போட்டு என்ன தமிழ் தரப்பு பல பிளவுகளா இருக்கணும் ஒவ்வொருவருக்கும் தங்களோட இந்த இந்த கடந்த தேர்தல் பாட தோழியல்ல இருந்து என்னவென்றால் அந்த அரசியல் பாடங்களை கற்றுக்கொண்டுதான் தெரியல உள்ளூராட்சி தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் பல தமிழ் கட்சிகளால உருவாக்கப்படக்கூடும் அவர்களை உங்களுக்குள்ள உள்வாங்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகள் ஒரு செய்த விட்டு இருக்கீங்களா என்னென்றால் நீங்கள் இல்லாத இந்த உள்ளுராட்சி வந்து இந்த கட்சிகளின் செல்வாக்கு ஐம்பது விதம் தான் அந்த இந்த உள்ளூராட்சி வந்து வட்டார வண்டைக்குள்ள இந்த வட்டாரத்துல இப்ப நீங்கள் ஒரு பாப்புலரான ஆளாண்டால் ஒரு ஒரு நல்லூரில் ஒரு வட்டாரத்துல நீங்கள் ஒரு பாப்புலரான ஆளாண்டால் அந்த வட்டாரத்திற்கு இருக்கிற ஆக்கள் அவ தமிழிசை கட்சி ஆளா இருந்தானே தெலுவன்டைய ஆதரவா வேற எம்பிபிண்ட ஆதரவா இருந்தானே ஓகே உங்களை தெரியும் சாதி பிரச்சனைகள் சாதியை சேர்ந்தவரா இருந்தால் வேற அந்த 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 சேர்ந்தவராயிருந்தா ஒரு பிப்டி பர்சன்ட் தாக்கத்தை செலுத்து அப்ப பிப்டி பெர்சன்ட் தான் அரசியல் கட்சிய சப்போர்ட் பேரும் உள்ளூராட்சிய வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு ஒரு கட்சி ஆதரவு தளத்தை எடைபோடையிலாது பாராளுமன்ற தேர்தல் மாநக சபை தேர்தலில் அது வித்தியாசமா பெறும் ஆனா உள்ளூராட்சி சபையில நிச்சயமா மக்கள் தங்கட ஏரியா இருக்கிற நபர் அந்த அந்த வட்டாரத்துல செல்வாக்கு செலுத்தக்கூடிய உறவினர்கள்லாம் அந்த வட்டாரத்துல கூட இருப்பார் அவரோட நண்பர் அவற்றை அவற்ற அவ சாதிய அமைப்பை சேர்ந்தவர்கள் அப்படி இருக்கீங்களா அவர்கள் அந்த ஓட் வந்து அந்த அப்படி நோக்கித்தான் போகும் ஒரு சாதிய அலை பிரதேசம் பிரதேசங்கள்ல அந்த வட்டார பிரதேசம் மாத்திரம் வட்டார தேர்தல் இது ஒரு வட்டாரம் அப்ப அந்த வட்டாரத்துக்குள்ள உங்களுக்கு தெரியும் அங்கத்த வட்டாரங்களை அப்படி மாறுபடையில் அப்ப அந்த வட்டாரத்துக்குள்ள அந்த சமூகத்தை சேர்ந்த நிக்க நீங்கள் ஒன்னே ஒரு ஆள போடலாம் நீங்க அந்த வட்டாரத்துல உள்ள தான் நீங்கள் அவருக்கு கேன்சா போடல் அப்ப அந்த அப்ப அந்த வட்டாரத்துக்குள்ள அந்த எக்ஸுக்கா வைக்கா அந்த வட்டாரத்துக்குள்ள ஆதரவு இருக்கிறத பொறுத்தான் அவர் அந்த வட்டாரத்துல அதிக கூடிய வாக்குகளை எடுக்க அஜிதாவுடைய இந்த சுயேட்சை குழுவும் நான் நினைக்கிறேன் யாழ் மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் போட்டியிடுவார்கள் நினைக்கிறீங்க யாழ் மாவட்டம் ஃபுல்லாக போடுறது என்றால் ஏமன மெம்பர்ஸ் தேவை அந்த ஒவ்வொரு வட்டாரத்துக்கு நீங்க ஒரு ஆளை போடும் இது வந்து நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போடுற மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு என்றால் ஒன்பது சீட் ஒன்பது கேண்டிடேட்டை போடலாம் இது அவ்வளவு இல்லை இது கச்சகமான கேண்டிடேட்டை நீங்கள் போட வேண்டும் அந்த அளவுக்கு அவர்கிட்ட மேம்பர் இருக்குது அப்புறம் அந்த அவையில் கட்டுப்பணம் செலுத்தணும் அதுகளுக்கு இதுகள் இருக்குதான்றது எனக்கு தெரியல அப்படி என்றால் அவருக்கு யாராவது பேக்கப் இருக்கணும் பின்னணிலேயே யாராவது பேக்கப் இருக்கணும் இப்படி இவ்வளவு பேருக்கும் நாமினேஷன் கொடுத்து அதற்குரிய பணங்களை நாடுகள்ல அவருக்கு ஒரு ஒரு பின்னணி இருக்குது அவர் ஆமா ஆமா ஒரு பிரதேசம் சாவச்சேரி பிரதேசம் என்ற ஒரு பிரதேசத்தை எடுத்து போடலாம் ஆனால் அவர் எல்லா யாழ் மாவட்டம் ஃபுல்லா ஃபுல்ல மாவட்டம் கிளிநொச்சி எல்லாம் போடுறோம் என்றால் அந்த எல்லாம் அந்த ஐரண்டிகாட்டுகள் எல்லாம் சரி பார்த்து அந்த ஒரு ஒரு இதுகளும் கொண்டு ஹேண்டோ பண்ற விதையில மேன்பவர் மேன்பவர் பவர் எல்லாம் தேவை இப்ப அவருடைய பாராளுமன்ற ஆசனம் இன்னும் சில மாதங்கள்ல ஒரு ஆறு மாதத்துக்குள்ள பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது அப்படி பறிக்கப்படுகின்ற பட்சத்துல அவருடைய இருந்து தெரிவு செய்யலாம் என்னடா தலைமை அவரிடம் இருக்கிறதால அவரை தவற விட்டதால அடுத்த ஆசனம் வந்து சித்தார்த்தன் அவர்களுக்கு தான் செல்லும் என்ற ஒரு ஜனநாயக தேசிய கூட்டமைப்புக்கு செல்லும் என்ற ஒரு கதையாளல் ஒன்றில் அது வந்து ஜட்ஜின் தீர்ப்பு ஜட் லெவலில் சொல்லலாம் இந்த சுயேட்சை செலுத்தினாங்க கட்டுப்பா குழுவை முட்ட நிராகரிக்கிறாரா அதாவது தனியை வேற நிராகரிச்சால் ரெண்டாவது இருந்த அந்த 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 கேள் அந்த சொலிசிட்டர் கேள் அந்த அவ வருவான்னு நினைக்கிறேன் அது பொறுத்து இந்த மாதிரி உயர் நீதிமன்ற தீர்ப்பு வர போகுதுன்னு எனக்கு தெரியல அவரை மாத்திரம் ரிஜெக்ட் பண்ணினால் ரெண்டாவது இருக்கிறாள் வரலாம் இவற்றை சுயேட்சை குழுவையும் உள்ள ரிஜெக்ட் பண்ணினா தான் அடுத்தது நிச்சயமா அது டிடிஎன்ஐ தான் பெறும் டிடிஎன்ஐல இப்ப எங்களுக்கு தெரியாது யார் இதுல நிக்கணும் முன்னிலையில நிக்கணும் டிடிஎன்ஐ ஒரு ஆசனம் வரைக்குள்ள அந்த நேரம் எங்கட வாக்குகள் திருப்பி என்ன பண்ணும் சித்தாந்தன் அண்ணன் எடுத்திருந்தா

பெரும்பாலும் ஸ்ரீதரன் வெளியேறுவதால் அது வெளியேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கிறதாக தான் சொல்லப்படுது அப்படி வெளியேறினால் உங்களுடைய கூட்டுக்குள்ள அவரை உள்வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா இல்லை இப்ப எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு கட்சி கேட்கும் சாயவாதம் இல்லை நாங்கள் இப்ப தமிழ் தேசியத்தோட பயணிக்கிற யாரையும் நாங்கள் உள்வாங்கிறதுக்கு நாங்கள் ரெடியாதனால் அவர் எங்கள்ட்ட அப்படி கேட்ட மாதிரி இதுவரை நான் நினைக்கல அவர் கூட நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய முன்னணியோட எங்க போறாரா இல்லாத விக்னேஸ்வரன் ஐயா கட்சியோட அவர் வந்து இரண்டாவது ஒரு தலைமை பதவியில இருந்தவர் அங்கே ஒரு தலைமை பதவியில் வந்தவர் அவர் எப்படியும் ஒரு கட்சிய தலைமை பதவியைதான் நான் நினைக்கிறேன் இப்ப நான் அவருக்காக கதைக்கிடாது நான் அந்த உட்கட்சி பிரச்சனையை கதைக்கிறதும் ஒரு என்ன பண்பு இல்லை நான் இப்ப எந்த ஒரு நோக்கு நிலையில இருந்து நீங்கள் ஒரு அவர்கிட்ட அவர்கிட்ட என்ன மாதிரி அவர் முடிவெடுப்பார் என்று நீங்கள் கேட்டீங்க என்றால் என்ற அவர் ஒரு லீடர்ஷிப்பை எதிர்பார்த்து தான் அங்க கிடைக்காம தான் வெளியேறுவார் அப்படி கொத்தவேற இந்த டிடிஎன்ஏ யில வந்தால அவருக்கு தெரியும் தனக்கு அந்த லீடர்ஷிப் ஃபியூச்சர் இல்லையா நான் அடையல அவர் வந்து கூட விக்னேஸ்வரன் அய்யா கிட்ட போகக்கூடிய சான்சஸ் இருக்குது அங்க அதுல லீடர்ஷிப் கொடுக்கலாம் என்றால் மணிவண்ணன் அவர் இந்த கூட்டணியுல அவேய் நிரிக்கலண்டா இப்போ இப்போ அது வந்து அவர் அந்த அது வந்து கட்சிக்கால வந்து அவர் வந்தால் ஈக்குவல் ஜாப்பின் படி அது இது வழங்கப்படும் மற்றபடி அவர் வந்து நான் நினைக்கிறேன் அவருக்கு அந்த சாய்ஸ் கூடவா இருக்கும் என்னடா சில கஜேந்திரன் விக்னேஸ்வரன் ஜாட்சியில போனால் தலைமை பொறுப்பை எடுக்கக்கூடிய சான்ஸ் அவருக்கு கூட வரலாமான்னு கணிப்பு

இங்க வந்து அவர் அவரோட சேர்ந்த அதிபர் சாணக்கியனும் மைந்தாவோட இருந்ததான் இப்ப தமிழக கட்சிக்கு வந்திருக்கு அப்ப அவர்கள் அங்க இருந்தார்கள் இங்க இருந்தார பிரச்சனை இல்லை இன்றைய காலகட்டத்துல இதுக்குள்ள வரைக்குள்ளே வேற என்ன பொலிசி பொலிட்டிகல் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னதான் எங்களுக்கு முக்கியம் அவர் இனக்க இனப்படுகிற தீர்மானத்தை

எடுபடும் நாங்கள் அங்கே ஒரு தாந்தோண தினமான முடிவுகள் எடுக்கல நீங்க ஒரு பேச்சுவார்த்தை அவர்களோட மேற்கொண்டு இருக்குவீங்களா அல்லது அவருக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்க ஏதாவது உரையாடல் நடந்திருக்கா அது இல்ல எனக்கு தெரிய அப்படி டக்ளஸ் தேவானந்தாவோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதான் நான் கழிப்படையில அவர் முன் வந்தால் அது அது சம்பந்தமான நடக்கும் இல்ல அதான் அந்த பொலிசி சேஞ்ச் அவர் என்ன மாதிரியான பொலிட்டிகல் ஸ்டாண்ட் இனி எடுக்க போறாரு இப்ப இவர் இப்ப இனி மினிஸ்டர் போஸ்ட் அவருக்கு இல்ல

அப்போ அவர் என்னென்ன மாதிரியான இதுகளில் யூஎன்ஏச்ஆர் தீர்மானங்கள் இதுகளோட உத்துவாரா அது இப்போ நாளைக்கு ஒரு மொழி எல்லாம் இல்லாம கேட்கல இல்லை பயங்கரவாதிகளுக்கு தான் நடக்குது இதை நான் ஆமதிக்கலாண்டால் அப்போ இந்த கூட்டுக்குள்ளே இருந்தோண்டு நாங்கள் இப்போ நாங்கள் அப்படி விடுதலை புரியலை பயங்கரவாதிகள் நாங்கள் எங்களை எங்களை கட்சியில் சொல்லி அவர்களும் எங்களை எங்களை மாதிரி ஒரு ஆயுதம் தூக்கி போறாங்க ஒரு விடுதலை அமைப்பு அப்போ டக்ளஸும் ஒரு விடுதலை போராளி அப்போ அவரும் அந்த இதுகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் தனிப்பட்ட இதால அழைப்ப நாங்களும் பாதிக்கப்பட்ட விடுதலை புலிகளால அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஆனா இனத்தின் நன்மை வருது அவரை ஜோசிக்கணும் அவங்க நாற்பது நேரம் பேரை சக்கரை பண்ணிருக்காங்க அந்த ஸ்பேஸ் ஒன்று விடுதலை புலிகளுக்கு இருக்குது இந்த இள போராட்டத்தில் வந்து நீங்க கடந்த பொது தேர்தல் சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது ஆயுதம் தூக்கி போராடிய அத்தனை அமைப்புகளையும் இல்லாமல் செய்யறதுக்கான ஒரு சதி திட்டத்தின் மூலம்தான் நடந்த என்று சொல்லி இப்ப உங்களுடைய இந்த என்ன ஆயிரம் தமிழ் தேசிய கூட்டணியில பெரும்பாலும் இப்படி விதம் மற்ற ஆயுத அமைப்புகள் எல்லாம் உண்டாத்தான் தான் வந்திருக்கு திருப்பியும் அப்பந்தது மற்ற மிதவாத தலைவர்களும் அவர்களும் ஒரு பயங்கரவாதிகளை பார்க்கப்பட்டோம் ஜிஎன்பி எஸ் எல்ஏபி எல்லாம் அவர்களையும் நசுக்கிறதுக்கான பல முயற்சிகள் எடுத்தோம் இதோட இந்த தேர்தலோட கட அரசியல் பிரச்சனை முடியலே நாங்கள் ஒரு கொள்கையில உறுதியா நிக்கிறோம் மக்கள் வாக்குகள் சேஞ்ச் பண்ணப்படும் அந்த நம்பிக்கை இருக்குது அது இந்த இந்த சில இந்த விந்தன் இந்த மின்னன் இப்படி போன்ற சிலவேற்ற இந்த மற்றவர் இந்த இவர் இந்த மகேஸ்வரன் தம்பி இவர்கள் இந்த திட்டமிட்ட பிரச்சாரங்கள் சில ஊடகங்கள் சில இந்த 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 காணொலிகளை திருப்பி திருப்பி போகிறதுதான் மக்கள் மத்தியிலே அந்த ஒரு சேஞ்சை கொண்டாங்க அப்ப இதுகள் வந்து நாங்கள் இப்ப சில இதுல சட்ட நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் இந்த சட்ட நடவடிக்கைகளில் இதுகள் இந்த உண்மைக்கு புறமான செய்தி சொன்னவை எல்லாம் ப்ரூவ் பண்ண பண்ணி வர வரப்போம் நீங்க நீங்கள் வந்து என்னத்தையும் சொல்லி போட்டு போயிடலாம் ஆதாரம் இல்லாமல் சில இதுகளை சொல்லிக்கல நாங்க நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் இவர்கள் எங்களை பற்றி சொன்ன குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் இன்றைக்கு சமர்ப்பிக்காட்டி அந்த சட்டங்களை இவர்கள் மீது பாய் நினைக்கிறேன் இந்த இந்த புள்ளியோட நாங்கள் இந்த இந்த ஒரே கொண்டு வரலாம் நினைக்கிறேன் பல்வேறு விஷயங்களையும் மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீர்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக தொடர்பாக உரையாடுவோம் உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார் நன்றி ஜெயபாலன்